தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? குழந்தைங்களுக்கெல்லாம் ஆசீர் வழங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஓகேங்களா? ஆனால் அவர் ஆசைப்பட்டதை விட யார் ஆசைப்பட்டாங்க? அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. என் குழந்தைக்கு ஆசீர் வழங்குங்க, நீங்கள் உங்கள் கையை என் குழந்தைங்க மேலே வைங்கன்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்களை கடவுள் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டு போகணும். ஏன்னா அங்கே போனவங்களுக்கு மேலே தான் அவர் என்ன பண்ணார், கை வைக்க முடிஞ்சது. ஓகேங்களா? தலைமையில கை வச்சு ஆசீர் வழங்கினார். ஸோ நாமளும் என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைகளையும் அவர்களை கடவுளை தேட வைக்கணும். ஓகேங்களா? அப்படி தேட வச்சோம்னா தான் என்ன நடக்கும், ஏசப்பா அவங்களையும் தொடுவார், அவங்களுக்கும் ஆசி வழங்குவார், அவங்களும் விண்ணரசுக்குரிய குழந்தைங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த காலத்தில் எத்தனையோ குழந்தைகள் வழி மாறி வழி தவறி தவறி போன ஆடுகளாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? வாழ்க்கையே தவறிட்டுறாங்க. ஸோ நாம் என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய குழந்தைகளை அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாம் குழந்தைகளாக இருந்தோம் அப்படின்னா நாமளும் என்ன பண்ணக்கூடாது, இயேசுக்கு பிடிச்ச குழந்தைங்களா இருக்கணும். அப்போ தான் அவர் நம்மளை தொட்டு ஆசீர் வழங்குவார். இல்லைன்னா அடித்து விரட்டிடுவார். ஓகேங்களா? ஸோ குழந்தைகளே என்ன பண்ணணும், நம்மளாம் கண்டிப்பாக ஏசப்பாவுக்கு பிடிச்ச குழந்தைங்களா இருக்கணும். அப்போ தான் அவர் என்ன பண்ணுவார், டேய் இவங்களை தடுக்காதீங்க, அவங்க எங்கள் குழந்தைங்கன்னு சொல்லுவார். இல்லைன்னா ஏஞ்சல்ஸ் என்ன பண்ணிடுவாங்க, அடித்து விரட்டிடுவாங்க நம்மளைய. ஓகேங்களா? அதே மாதிரி பெற்றோர்களே நாம் என்ன பண்ணணும், நம்ம குழந்தைகள் கடவுளை நோக்கி போகக்கூடியதெல்லாம் நம்ம தடையாகவும் இருக்கக்கூடாது. அவங்க சில டைம் என்ன பண்ணுவாங்க, நான் கடவுளை நோக்கி போகிறேன், நான் சாமியாராக போகிறேன், சிஸ்டராக போகிறேன்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. கடவுளுக்கு விருப்பம்னா அவர் கூப்பிட்டுக்குவார், இல்லை அவரோட த திட்டம் வேறன்னா அவர் வேறு மாதிரி மாற்றிக்குவார். ஓகேங்களா? ஸோ நாம் குழந்தைகளாக இருக்கணும், அதுவும் இயேசுக்கு பிடிச்ச குழந்தைகளாக இருக்கணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுக்கு எப்போது இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.